இன்றைக்கி கையளித்தோம் அவரிடம். அது மொத்தம் 11 அறிக்கைகள். அந்த அறிக்கைகளை வந்து 4 வகைப்படுத்தலாம். ஒரு வகை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு அரசினுடைய திட்டங்கள் அது எப்படி செயல்பட்டு கொண்டிருக்கின்றன அப்படிங்கிறத வந்து ஆய்வு செய்து அதற்குண்டான அறிக்கையை அரசுக்கு அளிப்பது அப்படிங்கிறது. பொதுவாக அரசினுடைய திட்டங்கள் மொத்தமாக அது எப்படி நடக்குது அப்படிங்கிறது குறித்து ஒரு ஆய்வு. அதற்கு பிறகு அரசு இந்த மாறி வரும் கால சூழலில் என்னவெல்லாம் நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் அப்படிங்கிறது குறித்து ஒரு 4-5 ஆய்வுகள். அப்புறம் ஒரு ஆய்வு வந்து என்னன்னு கேட்டிங்கனாக்கா, நிலவரம் என்ன இருக்கிறது அப்படிங்கிறத பற்றி. இப்போ இதை ப்ராடாக சொல்கிறவங்கள்ட்ட ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அந்த திட்டங்கள் என்னென்ன திட்டங்களை ஆய்வு பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், அதனால் வந்து பயனாளிகள் வந்து என்ன சொல்கிறாங்க, பயனாளியுடைய பெற்றோர்கள் என்ன சொல்கிறாங்க, பள்ளிக்கூடங்களில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் அந்த திட்டத்தை பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறது குறித்து ஒரு ஆய்வு. அது முதல் ஆய்வு. ரெண்டாவது வந்து நம்ம இந்தியாவிலே வேறு எங்கும் இல்லாத ஒரு சுகாதார திட்டம் ஒன்று செய்து கொண்டிருக்கிறோம். அது வந்து உங்களுக்கெல்லாம் தெரியும், மக்களை தேடி மருத்துவம் அப்படிங்கிற ஒரு திட்டம். அந்த மக்களை தேடி மருத்துவம் அப்படிங்கிற திட்டத்தின் பலன் என்ன, அது எப்படி செயல்படுகிறது, அதனுடைய பயனாளிகள் வந்து அது குறித்து எப்படி பார்க்கிறார்கள், அதிலிருந்து அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலாபலன்கள் என்ன அப்படிங்கிறத குறித்து ஒரு ஆய்வு. அந்த ஆய்வை செய்து அதனுடைய ஃபைண்டிங்ஸ் அது எல்லாத்தையும் ரெண்டாவது அறிக்கையாக அரசுக்கு இப்போ காலையில் முதலமைச்சரிடம் வழங்கியிருக்கிறோம். மூன்றாவது ஆய்வு என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நம்ம கிராமப்புறங்களில் வேலைவாய்ப்பு திட்டம் மாதிரி போன நம்ம அரசு பதவியேற்றதற்கு பிறகு நகர்ப்புறங்களில் வேலைவாய்ப்பு திட்டம் அப்படிங்கிற ஒரு திட்டம் செயல்படுத்தப்பட்டது. அந்த திட்டம் வந்து எவ்வளோ பயனுள்ளதாக இருக்கிறது, ஏன்னா நகர்ப்புறத்தில் போய் எதுக்குடா அந்த திட்டம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விமர்சனம் வந்ததுனால அது எங்கெல்லாம் செயல்படுகிறது, அது எப்படி செயல்படுகிறது அப்படிங்கிறது குறித்தும், அது எங்கே செயல்பட வேண்டும் அப்படிங்கிறது குறித்தும் ஒரு ஆய்வு. அது மூணாவது ஆய்வு. இது மூணும் வந்து என்ன கேட்டிங்கன்னா ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக செய்யப்பட்ட ஆய்வுகள். அதற்கு பிறகு பொதுவாக எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெவ்வேறு செக்ஷன்ஸில் வந்து சொசைட்டியில் சில பேர்லாம் விடுபட்டு போவாங்க. அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப விடுபட்டு போகிற ஒரு செக்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பழங்குடியின மக்கள். அவர்களுக்கு வந்து ரொம்ப தொலைவில் இருப்பாங்க, திட்டங்கள் போய் சேருமா சேராதான் நமக்கு தெரியாது. அதனால் அரசு இத்தனை திட்டங்கள் செயல்படுத்தி இருக்கிறது, அதில் என்ன மாதிரி திட்டங்கள்லாம் அவங்களுக்கு போய் சேர்ந்துருக்கிறது, அதில் திட்டங்கள் போய் சேருவதில்லை, அவர்களுக்கு என்னென்ன சிக்கல் இருக்கிறது அப்படிங்கிறது குறித்து பழங்குடியினருடைய கிராமங்களில் அரசு திட்டங்கள் எப்படிலாம் வந்து போய் சேர்ந்துருக்கு சேரல அப்படிங்கிறது குறித்து அதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் என்ன அப்படிங்கிறத குறித்தும் ஒரு ஆய்வு செய்து அந்த ஆய்வு கட்டுரையும் கொடுத்துருக்கோம். அடுத்தது வந்து ரொம்ப முக்கியமான இன்னொரு ஆய்வு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து ஒரு $1 ட்ரில்லியன் பொருளாதாரத்தை நோக்கி நகர வேண்டும் என்று சொன்னால் நமது கல்வி, உயர்கல்வி வந்து அதனுடைய தரம் வந்து உயர்த்தப்பட வேண்டும் அப்படிங்கிறது நம்ம எல்லாரும் அறிந்த ஒரு உண்மைதான். அதற்கு நாம் செய்ய வேண்டிய பணி என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், ஒரு முக்கியமான பணி, நமது மாணவர்கள் என்ன மாதிரி தேர்வு எழுதுகிறார்கள் அப்படின்னா, இப்போ போய் பரீட்சை எழுதுறாங்க அப்படின்னு சொன்னோம்னா அந்த கொஸ்டின் பேப்பர் எப்படி இருக்குது, இப்போ வந்து மனப்பாடம் பண்ணிட்டு வந்து எழுதுகிற மாதிரி இருக்கா, அல்லது யோசிச்சு எழுதுகிற மாதிரி இருக்கா? ஏன்னா அந்த திறன் வந்து போய் ஒரு தொழிலில் போய் பண்ணும்போது மனப்பாடம் பண்ணிட்டு வர்றதுங்கிறது வந்து பிரயோஜனப்படாது. சும்மா வந்து ஒரு மெமரி கெப்பாசிட்டி தான் நம்ம பார்ப்போமே தவிர அவனுடைய ஸ்கில் இருக்குல்ல, யோசித்து அவன் ப்ராப்ளம் சால்வ் பண்ணுற அளவுக்கு அவனுக்கு ஸ்கில் இருக்கா இல்லையாங்கிறத டெஸ்ட் பண்ணணும். அந்த மாதிரி லெவலில் எவ்வளோ கொஸ்டின் பேப்பரில் எவ்வளோ இருக்குது எவ்வளோ இல்லை அப்படிங்கிறத குறித்து கலை அறிவியல் ஒரு புறம், இன்னொரு புறம் வந்து பொறியியல் துறை, இது ரெண்டு ஃபேக்கல்ட்டிலையும் எப்படி நம்ம தமிழ்நாடு பல்கலைக்கழகங்கள் இருக்கக்கூடிய கேள்வித்தாள்கள் இருக்கின்றன அப்படிங்கிறத குறித்து எல்லாத்தையும் ஆய்வு செய்து அது ஒரு அறிக்கையாக கொடுத்துருக்குறோம். அதற்கு பிறகு இருப்பதெல்லாம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா ஒரு 4-5 அறிக்கைகள் வந்து என்னென்னு கேட்டிங்கனாக்கா இயற்கை வளம் சார்ந்தது. நம்ம வந்து என்ன சொல்கிறோம், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம பட்ஜெட்டில் கூட நம்ம மாண்பு நிதியமைச்சர் வந்து நம்ம முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி சொன்னதில் வளர்ச்சி என்பது அதே சமயத்தில் என்னவாக இருக்கணும்னா வளம் குன்றாததாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது. அப்போது அதில் வந்து வளர்ச்சியினால் ஏற்படக்கூடிய சிக்கல்கள் என்னென்னா அது எப்படி நம்ம எதிர்கொள்வது, ரெண்டாவது காலநிலை மாற்றங்கள், காலநிலை மாற்றத்தினால் நம்ம என்னென்னலாம் செய்ய வேண்டியிருக்கு அப்படிங்கிறது எல்லாத்தையும் தனித்தனி வெவ்வேறு கூறுகள், அதனுடைய கூறுகளை பார்த்து அது குறித்த வெவ்வேறு ஆய்வுகள், அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 ஆய்வுகள் அது பண்ணியிருக்கோம். ஒன்று வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஹீட் மிட்டிகேஷன் ஸ்ட்ராட்டஜி எப்படின்னா, இப்போ நல்லா தெரியுது நமக்கு என்னென்னா வருஷா வருஷம் டெம்பரேச்சர் அதிகமாகிட்டே போகுது. அப்போது நம்ம எப்படி வந்து அதை எதிர்கொள்வது அப்படிங்கிறத வந்து உலக நாடுகள் பல நாடுகளில் வந்து எப்படி அதை வந்து ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் ஆய்வு செய்து, அதுபோல் தமிழ்நாட்டில் நாம் என்ன செய்ய வேண்டும், இந்த வெப்பத்தினுடைய தாக்கத்தை மக்களை அதிலிருந்து பாதுகாப்பது, அதை குறைக்கிறதுங்கிறது நெடுங்கால பணி. இம்மீடியட்டாக நம்ம செய்ய வேண்டியது என்னன்னாக்கா அவர்களை பாதுகாப்பது அப்படிங்கிறது, அதுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத ஒரு ஸ்ட்ராட்டஜி, அது ஒரு ரிப்போர்ட்டை தயார் பண்ணி அது கொடுத்துருக்கோம். அதுக்கு அடுத்தது வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா லோ எமிஷன் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொல்லி அது ஒரு இது. எப்படின்னு கேட்டிங்கனாக்கா இந்த உற்பத்தி மற்றும் போக்குவரத்து அதனால் ஏற்படக்கூடிய எமிஷன்ஸ் இருக்குல்ல, அதை வந்து எப்படி நம்ம குறைப்பது அப்படிங்கிறதுக்கு. அதுக்கப்புறம் வந்து நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச இன்னொரு பெரிய பிரச்சனை என்னென்னு கேட்டிங்கனாக்கா விளைநிலங்களில் வந்து சீமை கருவேல முள், அது வந்து மரங்கள், அது எந்த அளவுக்கு படர்ந்து விவசாய நிலங்களை பாதித்து கொண்டிருக்கின்றன, அதை அகற்றுவது எப்படி, அதை வந்து முற்றிலுமாக அழித்தொழிப்பது எப்படி அப்படிங்கிறத வந்து அது துறை சார்ந்த வல்லுநர்கள் அவர்கள் எல்லோரையும் அழைத்து அவரிடம் கலந்து பேசி அதற்கு வந்து ஒரு வயபிளான ஒரு ஸ்ட்ராட்டஜி என்னவாக இருக்க முடியும் அப்படிங்கிறத வந்து வகுத்தளித்து அதையும் இன்றைக்கு அளித்திருக்கிறோம். அதே போல் இன்னும் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை, இது பொது வெளியில் நிறைய பேருக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நம்மளுடைய காடுகள் இருக்குல்ல, அந்த காடுகளில் வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர்களுடைய மொழியில் சொல்லணும் அப்படின்னு சொன்னோம்னா காடுகள் வந்து க்ரீன் டெசர்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய பச்சை பாலைவனங்களாக மாறிக்கொண்டு வரணும். பச்சை பாலைவனங்கள்னா என்னன்னு கேட்டிங்கன்னா 1 இல்லாட்டி 2 ஸ்பீசிஸ் என்ன செய்ய முடியும்னா மற்ற எந்த ஸ்பீசிஸையும் வளரக்கூடாது. அது பாட்டில் கண்ணா அப்படின்னா நம்ம எக்கச்சக்கமாக வளர்ந்து எல்லாத்தையும் காலி பண்ணிகிட்டு இருக்கு. அது வந்து நெடுங்காலத்தில் என்ன பெரிய பிரச்சனைகளை கொண்டாந்து விடும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வேறு எந்த தாவரமும் வராது. வேறு எந்த தாவரமும் வரவில்லை என்று சொன்னால் அதை சார்ந்து அந்த சூழலை சார்ந்திருக்கக்கூடிய விலங்குகள், அதற்கு பிறகு நமக்கு நீராதாரமாக இருக்கக்கூடிய பச்சை வெளிகள், அது எல்லாமே காணாம போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை நாம் கவனத்தில் கொண்டு அதை எப்படி தீர்ப்பது அந்த பிரச்சனையை அப்படிங்கிறது நமக்கு மட்டும் அந்த பிரச்சனை இல்லை, அது வந்து நமக்கு இருக்குது, கர்நாடகாவுக்கு இருக்குது, கேரளாவுக்கு இருக்குது, வெஸ்டர்ன் காட்ஸ்னு சொல்லக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலை இருக்குல்ல, அதை யாரெல்லாம் ஷேர் பண்ணுறோமோ எல்லாருக்கும் அந்த பிரச்சனை இருக்குது. அப்போது அந்த மாநிலங்களில் இருக்கக்கூடிய அந்த துறை சார்ந்த வல்லுநர்கள் அவர்கள் எல்லாரையும் அழைத்து ஒரு 2 நாள் வந்து கான்ஃபரன்ஸ் நடத்தி அவர்களிடமிருந்து அந்த கருத்துக்களை எல்லாம் கேட்டு அதையெல்லாம் தொகுத்து ஒரு அறிக்கையாக இன்றைக்கு அரசுக்கு அளித்திருக்கிறோம். என்னென்னா அதை எப்படி தீர்க்கிறது அந்த பிரச்சனை அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் வந்து இன்னும் ஒரு பெரிய ஒரு அறிக்கை என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இந்த கடற்பாசி அது வந்து எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு புறம் வந்து அதுக்கு வந்து நிறைய கமர்ஷியல் வேல்யூ இருக்குது. என்ன, அதாவது பெரிய அளவில் வணிகம் செய்யக்கூடிய வாய்ப்பு அதற்கு இருக்கிறது. ஆனால் அதே சமயத்தில் இன்னொரு கருத்து இருக்குது அதை பற்றி. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது மற்ற கடல்சார் உயிரினங்களை எல்லாம் தாவரங்களை எல்லாம் அழித்து விடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கிறதுனால அதை நாம் எப்படி கையாள்வது அப்படிங்கிறது குறித்து அதையும் அதே மாதிரி ஒரு ஆய்வு செய்து அது குறித்த ஒரு அறிக்கையும் கொடுத்துருக்குறோம். கடைசியாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, தமிழ்நாட்டில் காடுகள் என்ன மாதிரி இருக்குது, காடுகள் அழிஞ்சிக்கிட்டே இருக்குன்னு நம்ம ஒரு பக்கம் சொல்கிறோம். அதை வந்து சிஸ்டமேட்டிக்காக சயின்டிஃபிக்காக அதை எல்லாத்தையும் ஸ்டடி பண்ணி அதை வந்து ஒரு வேற ஒரு முன்னாடி ஒரு அறிக்கை இருந்தது, அதோட கம்பேர் பண்ணி இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காடுகளுடைய நிலை என்னவாக இருக்கிறது அப்படிங்கிறது குறித்தெல்லாம் அந்த அறிக்கை கூறுகிறது. இந்த 11 அறிக்கை தான் இன்றைக்கு வந்து அரசிடம் அளித்திருக்கிறோம். இதில் நம்ம வந்து இன்றைக்கு நம்ம நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்வதற்கு எனது திட்டக்குழுவில் என்னோடு பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய ஆயிரம் விளக்கு சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் எழிலன் நாகநாதன் அவர்கள் வந்திருக்கிறார். எங்கள் துறையினுடைய செயலாளர் அவர்கள் வந்திருக்கிறார்கள். எங்கள் மாநில திட்டக்குழுவுடைய உறுப்பினர் செயலாளர் வந்திருக்கிறார்கள். இப்போது இந்த முதல் அறிக்கை இருக்கிற காலை உணவு திட்டம், அது குறித்த அறிக்கைக்கு உண்டான கேள்விகள் உங்களுக்கு ஏதாவது இருந்ததுனால் அதற்கான விளக்கங்களை நான் அளிக்க தயாராக இருக்கிறேன். அதே மாதிரி மக்களை தேடி மருத்துவம் அது குறித்த அறிக்கை
அதில் என்ன ஃபைண்டிங்ஸ் சார்? காலை உணவு திட்டத்தில் என்ன ஃபைண்டிங்ஸ்?
காலை உணவு திட்டத்தினால ரேஷியோ, ஸ்கூல் ரேஷியோ வரக்கூடிய வருகைகள் எவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிருக்கு?
அது அது நமக்கு எப்பயுமே வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஏற்கனவே என்ரோல்மெண்ட் வந்து 100% என்ரோல்மெண்ட்டுக்கு வந்துட்டோம். அதில் வந்து புதிதாக சேர்வது அப்படிங்கிறது வந்து ஒரு இஷ்யூ கிடையாது. இப்போ என்ன இஷ்யூ அப்படின்னு கேட்டிங்கன்னா, அட்டண்டன்ஸ் தான். அட்டண்டன்ஸ் முன்னாடி எப்படி இருந்தது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா 60% 70% அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப சாதாரணமாக இருக்கும். இந்த காலை உணவு திட்டம் வந்ததற்கு பிறகு எப்படி ஆயிருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, சாதாரணமாக 90லேருந்து 95 விழுக்காடு அப்படிங்கிறது ரொம்ப சுலபமாக போகிறது. அது ஒரு இது. ரெண்டாவது மிக முக்கியமான விஷயம் நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த குழந்தைகள் வந்து பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுக்கு மக்கர் பண்ணுறதுங்கிற வேலையே இல்லை. பிள்ளைங்க வந்து 9 மணிக்கு ஸ்கூலில் 7:30 மணி 8 மணிக்கெல்லாம் ஸ்கூலுக்கு போகிறதுங்கிறது ரொம்ப சர்வசாதாரணமாக நடந்து கொண்டு இருக்கிறது. மூன்றாவது வந்து அந்த குழந்தைகள் வந்து ரொம்ப விரும்பி அந்த உணவை சாப்பிட்றாங்கன்ட்டு அந்த பெற்றோர்களும் சரி ஆசிரியர்களும் சரி ரெண்டு பேருமே சொல்கிறாங்க. ஆசிரியர்கள் ரொம்ப குறிப்பாக சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, பிள்ளைங்கள்லாம் ஒரு மாதிரி ஒரு சோர்வாக ரொம்ப ஒரு மயக்கத்தோடலாம் இருக்கிற மாதிரிலாம் இருக்கும் பிள்ளைங்க, இப்போ அது போலெல்லாம் இல்லை அப்படிங்கிறது சொல்கிறது. இன்னும் ரொம்ப சிறப்பாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தாய்மார்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, வீட்டில் போய் பிள்ளைங்க வந்து நீங்கள் வந்து அங்கே கொடுக்குற மாதிரி சாப்பாடு எங்களுக்கு கொடுங்க, நீங்கள் என்ன அந்த மாதிரி கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறத வந்து ஒரு கோரிக்கை இருக்கிறாங்க. அவர்கள் சொல்கிறாங்க, அவர்கள் சொல்கிறார்கள். இதெல்லாம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த காலை உணவு திட்டத்திலேருந்து நமக்கு தெளிவாக தெரிகிறது. இந்த இதுக்கு முன்னாடியே ஒரு ஆய்வு பண்ணோம். என்ன பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இருந்த முதல்ல ஒரு பரிச்சாத்த முறையில் ஒரு ரோல் அவுட் பண்ணோம் இல்லையா, அதோட இம்பேக்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது என்னென்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப சிக்னிஃபிகண்ட்டாக அட்டண்டன்ஸ் இன்க்ரீஸ் ஆகிறது அப்படிங்கிறது வந்து அந்த டேட்டாலேருந்து நல்லா தெரிஞ்சுது. அதுவும் நம்ம மாநில திட்டக்குழு வந்து நம்ம ஆய்வு பண்ணி சொன்னோம். அதனுடைய அடிப்படையில் தான் என்ன பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இப்போ வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டாக எல்லா பள்ளிகளுக்கும் வந்து ஆரம்ப பள்ளி அரசு பள்ளிகளுக்கு அது விரிவாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிதிநிலை அறிக்கையில் என்னென்ன அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் அந்த திட்டம் விரிவாக்கம் செய்யப்படும் அப்படிங்கிறது. அதை வந்து ஒரு பெரிய ஒரு வரவேற்பு இருக்குது மக்களிடம், பொதுவாக தாய்மார்களிடம். என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்காக வீட்டில் சமைக்கிறது இல்லை அப்படிங்கிற பேச்செல்லாம் கிடையாது. ஏன்னா மற்றவங்களாம் இருப்பாங்க, அவங்களுக்குலாம் சமைச்சு தான் ஆகணும்.
ஆனால் அவர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சின்ன குழந்தை, ஒரு 1ஆம் கிளாஸ் போகிறது, அதுக்கு கீழே இருக்க குழந்தைங்களுக்கு காலையில் அதுங்களை எழுப்பிவிட்டு பள்ளிக்கூடத்துக்கு கிளப்பி சாப்பாடு கொடுத்து அனுப்புறதுங்கிறது இருக்குல்ல, அது ஒரு தனி வேலை. இப்போது தாய்மார்களுக்கு அந்த வேலையிலேருந்து எங்களுக்கு அந்த ப்ரெஷர் இருக்குல்ல, அந்த ப்ரெஷர்லேருந்து நாங்கள் விடுதலை ஆகிட்டோங்கிறது அவங்க சொல்லக்கூடிய பாயிண்ட். மற்றபடியாக வந்து என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா, எங்களுக்கு வேலையே இல்லை அப்படிலாம் இல்லை, மற்ற வேலை அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. அந்த ப்ரெஷர் இல்லை ஒன்று. ரெண்டாவது வந்து பிள்ளைங்க வந்து ஸ்கூலுக்கு போகிறது ரொம்ப சந்தோஷமாக போகிறாங்க. அது ரெண்டும் தான் ரொம்ப சிக்னிஃபிகண்ட்டான பாயிண்ட். மூணாவது பாயிண்ட் வந்து என்னன்னு கேட்டிங்கனாக்கா, பிள்ளைங்க சாப்பிட்டுதா சாப்பிடலையா, வெளியில் வேலைக்கு போகிற தாய்மாரெல்லாம் இருக்காங்கல்ல, அவங்களாம் முன்னாடி ரொம்ப கவலைப்பட்டுட்டு போயிட்டு இருந்தாங்க, எப்போ பிள்ளைங்க சாப்பிட்டுதா சாப்பிடலையான்ட்டு. இப்போ அந்த தொல்லை இல்லை அப்படிங்கிறாங்க. எல்லாம் நிம்மதியாக இருக்கலாம், அவங்க ஸ்கூலில் கண்டிப்பாக சாப்பாடு கிடச்சிரும். இதெல்லாம் தான் வந்து அந்த ஸ்டடியிலேருந்து நமக்கு தெளிவாக வந்திருக்கிறது.
இல்லை, காலை உணவு திட்டத்தை பொறுத்த நியூட்ரிஷன் வந்து நம்ம எப்படி இருக்குன்னு ஆய்வு பண்ணோமா? அந்த ஃபைண்டிங்
அது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு உண்டான பெஞ்ச் மார்க் பண்ணியிருக்கோம். எப்படி பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஸ்டடி இருக்க, இந்த இம்பாக்ட் ஸ்டடி இருக்க, இது ஒன் டைம் ஸ்டடி கிடையாது. இது என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நான் 5 மாதங்களுக்கு ஒரு முறை, 6 மாதங்களுக்கு ஒரு முறை ரிப்பீட்டடாக போகணும். ஏன்னா அந்த இம்பாக்ட் இருக்குல்ல, அந்த இம்பாக்ட் உடனே தெரியாது. இன்றைக்கி சாப்பிட்டோம்னா இன்றைக்கே தெரியாது. அதனால் இப்போ ஃபஸ்ட்டு லெவல் இப்போ பண்ணியிருக்கிறது பெஞ்ச் மார்க் பண்ணியிருக்கோம். அதனால தான் வந்து இப்போ அதுக்குண்டான டேட்டா நம்மள்ட்ட இருக்குது. அதுக்கப்புறம் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது கொடுத்ததுனால் 6 மாதம் கழிச்சு என்ன இருக்குங்கிறத மறுபடியும் நான் ஒரு ஆய்வு பண்ணி அதை வந்து மருத்துவர்கள் தான் பண்ணுறாங்க. மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜ் இருக்குல்ல, அந்த அதில் இருக்கக்கூடிய மருத்துவர்கள் அதன் வழியாக அவர்களோடு இணைந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மருத்துவ கல்லூரிகள் இருக்குல்ல, அந்த கல்லூரியில் இருக்கக்கூடிய மருத்துவ பேராசிரியர்கள் இருக்காங்கல்ல, அவங்க தான் அந்த ஆய்வை பண்ணுறாங்க. எதுக்கு? ஏன்னா அது நம்ம போய் பண்ண முடியாதுங்கிறதுனால அவர்கள் தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் செய்த மாநில திட்டம் கொடுக்குறாங்க. நம்ம அதுக்கப்புறம் தான் அதை வந்து ரிசர்ச் ஸ்டடியை மாற்றி உங்கள்கிட்ட நான் அதை பற்றி பேசுகிறேன்.
உணவு முறை பற்றி ஏதாவது சொல்லியிருக்காங்களா? மாற்றம் வரணும், இல்லை இந்த உணவு முறையே சரியாக இருக்குது.
அவங்க என்ன கேட்குறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா, இப்போ இருக்கிறது ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுவும் குறிப்பாக அந்த சாம்பார் கொடுக்குறோம்ல ரெகுலராக, அது ரொம்ப அவர்களுக்கு பிடித்திருக்கிறது. ஆனால் அது இல்லாமல் என்ன கேட்குறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இட்லி தோசை கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. இட்லி தோசை கொடுக்குறதுல என்ன சிக்கல் வரும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, எல்லா இடத்துலையும் இதை கொடுத்துட முடியுமா அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் இருக்கும்போது ரொம்ப பத்திரமா வைக்கணும். அதை மற்ற உணவு மாதிரி ரெடிமேடாக எடுத்து போட்டு அப்போ சமைச்சு கொடுக்குறது இல்லை. முத நாளே ஆட்டணும், ஆட்டி அதை பத்திரமா வைக்கணும். அதனால தான் அது ஒரு யோசனையில் இருக்கிறது. அது வந்து சென்ட்ரல் கிச்சனில் பாசிபிள். அது மற்றபடி கிராமப்புறங்களுக்கு போனோம்னாக்கா அதெல்லாம் வந்து என்ன செய்யறோம்னு கேட்டிங்கன்னா, அந்த பள்ளியில் படிக்கக்கூடிய அந்த மாணவர்கள் இருக்காங்கல்ல, மாணவிகள், அவர்களுடைய பெற்றோர்கள், அவர்கள் தான் வந்து அது சுய உதவி குழுக்கள் வழி அவர்கள் செய்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதை கொடுக்கறதுக்கு முன்னாடி அதில் யோசித்து நம்ம செய்ய வேண்டியிருக்கு அப்படிங்கிறதுனால அது வந்து அரசுடைய பரிசீலனையில் இருக்கிறது.
உலக முதலீட்டு மாநாட்டுக்கு அப்புறம் இந்த நகர்ப்புற வேலை வாய்ப்புல வந்து அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா ஃபைண்டிங்ல இருக்கா எப்படி சார்?
டிமாண்ட் இருக்குது. அதனால் வந்து இப்போ என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெரிய நகரங்களில் அதுக்கு வாய்ப்பு தேவையில்லை. இப்போ எப்படின்னா மெட்ரோபாலிட்டன்லாம் இருக்குல்ல, இப்போ இங்கெல்லாம் கொடுத்தீங்கன்னா அந்த சம்பளம் கொடுத்தா யாரும் வேலைக்கு வர மாட்டாங்க. அதே சமயத்தில் இந்த நகர்ப்புறம் கிராமப்புறம்னு பிரிக்கிறோம்ல, பிரிக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா, அந்த விளிம்பில் இருக்க பகுதியெல்லாம் இருக்க கிராமமாக தான் இருக்கும், ஆனால் நகர்ப்புறத்தினுடைய எல்லையில் வந்துடும். அது மாதிரி வந்ததுன்னா மகாத்மா காந்தி 100 நாள் வேலை திட்டம் அங்கே செயல்படாது. அந்த மாதிரி பகுதிகளில் நிறைய டிமாண்ட் இருக்குது அதுக்கு. அங்கே ஒன்று. ரெண்டாவது வந்து அந்த மாதிரி இடங்களில் வேறு வேலை வாய்ப்பும் இல்லை. இப்போ பெருநகரங்களில் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எத்தனையோ வேலை இருக்கும். அந்த மாதிரி வேலை இல்லாத இடங்களில் தான் நிறைய டிமாண்ட் இருக்குது. அப்போ இந்த தடவை என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா, முனிசிபாலிட்டிஸ் அந்த மாதிரி இடங்கள் இருக்குல்ல, அந்த ரெண்டு லோயர் லெவலில், அதுக்கு தான் இந்த திட்டத்தை வந்து விரிவுபடுத்திருக்கோம்.
சார் இப்போ
70% இந்த காலை உணவு திட்டத்துக்கு பிறகு மாணவர்கள் பள்ளிக்கூடத்துக்கு வராங்க. 70லேருந்து 90% வரைக்கும் வராங்க. மீதி இருக்க அந்த 10% வந்து இந்த மைக்ரேட் ஒர்க்கர்ஸ்னால அந்த பசங்க வர மாட்டாங்களா?
மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸு டெம்பரரி சிக்னஸ் அதெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் தான் அந்த இஷ்யூ.
இல்லை என்ன பிரச்சனை இருக்குங்க? ம்.
அது இன்னும் வந்து ட்ராக் பண்ணிகிட்ருக்கோம்.
சார்,
சார் நீங்க வேலை வாய்ப்பு
இல்லை, அது என்னது சார் ஸ்பெசிஃபிக்காக என்ன சொல்கிறாங்க?
மைக்ரேஷன் தான் பெரிய காரணம்.
அந்த 10% மைக்ரன்ஸா? அப்போ 10% பேர் வந்து மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸாகவே போயிட்டு இருக்கிறதுனால மாணவர்களுடைய கல்வி ம்.
என்ரோல் ஆகிருப்பாங்க, இங்கே கிளம்பி போயிருப்பாங்க, அப்போ திருப்பி வருவாங்க. எப்போ வருவாங்கன்னு தெரியாது. அன்னைக்கு அட்டண்டன்ஸ் அன்னைக்கு தானே பார்க்குறோம். அன்னைக்கு பார்க்கும்போது இருக்க மாட்டாங்க அவங்க.
அவங்களுக்கு என்ன சார் பண்ண போகிறோம்? அவங்க தொடர்ந்து படிக்கிறதுக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்றது,
அது வந்து லார்ஜர் இஷ்யூ என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே வாழ்வாதாரம் போதுமான இல்லாதனால தான் அவங்க கிளம்பி போகிறாங்க. பேரண்ட்ஸ் போகும்போது இங்கே விட்டுட்டு போக மாட்டாங்க, அழைச்சிட்டு போயிடுவாங்க. அது வந்து இது என்றைக்கு இம்ப்ரூவ் ஆகுது அன்றைக்கி தான் அது வருவாங்க, திருப்பி
அவங்களுக்கான வாழ்வாதாரத்தை அங்கே மேம்படுத்தி கொடுக்குற பட்சத்தில் அந்த மாணவர்களும் படிப்பாங்க.
வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இன் ஃபியூச்சர் அப்படி ஏதாவது ஸ்கீம்ஸ் நம்ம.
அது இனிமேல் தான் யோசிக்கணும். அதுக்கு
சார் வேலை வாய்ப்பு பொறுத்தவரை இந்த 2.5 ஆண்டுகளை நீங்க ஆய்வு எல்லாம் மேற்கொண்டிருக்கீங்க. இந்த வேலை வாய்ப்பு இந்த உலக முதலீட்டாருக்கு பிறகு வேலை வாய்ப்பு எந்த அளவுக்கு அதிகரிச்சிருக்கு, எந்த செக்டார் எந்த மாவட்டங்கள்ல அதிகரிச்சிருக்குன்னு எதாவது ஆய்வு பண்ண?
அது பண்ணல நம்ம இன்னும் ஒன்றும்
இந்த நகர்ப்புற வேலைவாய்ப்பு திட்டங்கிறது ஒரு சிஎஸ்ஆர் ஃபண்டை வாங்கி அதை இது பண்ணிட்டு நம்ம இது மாதிரி அந்த ஒரு கம்பெனி ஒரு அமௌண்ட் கொடுப்பாங்க, நம்ம ஒரு அமௌண்ட் போடுவோம்.
சிஎஸ்ஆர்லன்னு இல்லை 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 பட்ஜெட்லேருந்து தான் பண்ணுறோம். முழுக்க முழுக்க பட்ஜெட்லேருந்து தான் பண்ணுறோம்.
சார், பழங்குடியினர் மக்களுக்காக சொல்லியிருக்கோம். எந்த ஏரியாவில் அதிகமாக வசிக்கிறாங்க அவங்க? பாப்புலேஷன் இன்க்ரீஸ் ஆகுதா? அவங்களுக்கான அந்த திட்டங்கள்லாம் முறையாக போய் சேருதா? சாலை வசதிகள் அதெல்லாம்
அதிலலாம் நிறையா சிக்கல் இருக்குது. அதெல்லாம் வந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அது எல்லாத்தையும் வந்து அந்த சம்மந்தப்பட்ட துறை இருக்குல்ல, அவருடைய கவனத்துக்கு அதை கொண்டு போயிருக்கோம். என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம இங்கே வந்து திட்டம் போடுறோம், என்ன பழங்குடியினருக்கு அந்த திட்டங்கள்லாம் போய் செயல்படணும் அப்படின்னு சொல்லிட்டு அது போய் சரியாக சேருவதில் அதில் என்னென்ன சிக்கல்கள் இருக்குங்கிறது எல்லாத்தையும் வந்து லிஸ்ட் பண்ணி ஸ்பெசிஃபிக்காக எங்கெங்கே பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறது எல்லாத்தையும் கொடுத்து அவர்கள்ட்ட வந்து இப்போ தான் வந்து தலைமை செயலாளர்கிட்ட கொடுத்துட்டு வந்திருக்கோம். அவர் வந்து அந்த துறை செயலாளர்கிட்ட கொடுத்து அதுக்கு உண்டான நடவடிக்கைகள் எடுக்க சொல்லி சொல்லியிருக்காங்க.
எந்த டிஸ்ட்ரிக்ட் ரொம்ப பேக்வேர்டாக இருக்குது சார்? அதில் குறிப்பாக பார்க்கும்போது தருமபுரி.
நம்ம அது மாதிரி பார்க்கல, திட்டங்கள் செயல்படுறோம்ல, செயல்படுத்தும்போது அதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் என்ன இருக்குது அப்படிங்கிறதான் பார்த்துருக்கோம்.
சார், இப்போ இந்த பழங்குடி கிராமங்களுக்கான அரசு திட்டங்கள் செயல்படுத்துறதுல எந்த மாதிரி நம்ம அதில் ரிசல்ட்ஸ் வந்துருக்கு சார்?
அவங்களுக்கு வந்து இப்போது அவருடைய இயற்கையாக இருக்கக்கூடிய சிக்கல் ஒன்று இருக்குது. இன்னொரு பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, தொலைவில் இருக்கிறதுனால கண்காணிப்புக்குள்ளே ரொம்ப இருக்க மாட்டாங்க அந்த அந்த இடங்கள்லாம். அது மாதிரி இருக்கும்போது இங்கே அடிக்கடி நம்ம பார்த்து அதை சரி பண்ணுறது மாதிரி அங்கே சரி பண்ண முடியாது. இப்போ பள்ளிக்கூடத்தில் இருக்குன்னு வச்சுங்களேன், ஆசிரியர்கள் தினம் போகணும்னு ஆசிரியர்கள் போக முடியாது அவங்களால. அப்போ லோக்கலாக இருக்கவங்களே வந்து நீங்கள் அந்த பாடத்தை நடத்துங்க அப்படின்னு சொல்கிறது அது ஒரு சிக்கல் வரும். அதே மாதிரி சாலை போடுறோன்னு வச்சுங்களேன், இப்போ இங்கெல்லாம் போட்டிங்க அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா 3 வருஷத்துக்கு 4 வருஷத்துக்கு இருக்குது அப்படின்னு சொன்னால், அந்த பகுதியில் போட்டிங்கன்னாக்கா ஒரு வருஷம் இருக்கிறதே பெரிய பிரச்சனையாக இருக்கும். இப்போ அந்த மாதிரிலாம் வந்து என்ன கேட்டிங்கன்னா ரொம்ப ஸ்பெசிஃபிக்கான இஷ்யூஸ்லாம் இருக்குது. ஹெல்த்தில் அது மாதிரி இஷ்யூஸ் இருக்குது. இப்போ அது எல்லாத்தையும் நம்ம பார்த்து அவர்களுக்கு வந்து ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக ஐடென்டிஃபை பண்ணி கொடுத்துருக்கோம். என்னன்ட்டீங்களா இதெல்லாம் செய்ய வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லி.
அனிமியா பிரச்சனையெல்லாம் கூட அந்த மலைவாழ் மக்களுக்கு சில இடங்களுக்கு அந்த சரியான ஊட்டச்சத்து இல்லாத சித்தேரி போன்ற கிராமங்கள்லாம் இருக்கிறதா சொல்லுவோம். அதுக்கெல்லாம் தீர்வு சொல்லியிருக்கோமா சார்? சில மலை கிராமங்களுக்கான இந்த நியூட்ரிஷன் டெஃபிஷியன்சி இருக்காங்க இல்லையா, அதை பற்றிலாம் நம்ம எதுவும் பேசியிருக்கோம்?
ஆமாம் ஆமாம், அதெல்லாம் நம்ம வந்து எப்படி அதான் ஹெல்த் பற்றி என்னென்ன இஷ்யூஸ் இருக்குது அதில் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்கோம்.
சார்.
சீமை கருவேலம் பற்றி, சீமை கருவேலம் அகற்றுவது பற்றி தொடர்ந்து நீதிமன்றங்கள் வந்து மாநில அரசை குறை சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. சரியாக இம்ப்ளிமெண்ட் பண்ணலை, நாங்கள் தொடர்ந்து டைரக்ஷன்ஸ் கொடுத்துட்ருக்கோம், அதை எதுவுமே இம்ப்ளிமெண்ட் பண்ணலை அப்படிங்கிறது. நீங்கள் இப்போ ஒரு ரிப்போர்ட்டில்
அது ஒரு டைமில் எடுக்கிற மாதிரி விஷயம் கிடையாது இல்லையா? அது என்னன்னு கேட்டிங்கன்னா, அதனுடைய சர்வைவல் ரேட்டும் அதனுடைய திரும்ப திரும்ப அது வர்றதனுடைய ரேட் இருக்குல்ல, அது வந்து வேறு எந்த ஸ்பீசிஸை விட எப்பயுமே இந்த மாதிரி ஸ்பீசிஸ் எல்லாத்துக்கும் அதுதான் பிரச்சனை. ஏன்னா ஒரு தடவை எடுத்துட்டோம்னா முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி இல்லை. நீங்கள் எடுத்துகிட்டு வருவீங்க, அது தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும். இந்த ஸ்கேலில் பார்க்குறதுக்கு இருக்குல்ல, அதுக்கு உண்டான ரிசோர்ஸஸ் வேணும்ல, அதுதான் அதில் இருக்கக்கூடிய சிக்கலாக இருக்குது.
அது இப்போ இந்த ரிப்போர்ட்டில் என்ன
நாங்கள் என்ன அதான் அந்த எக்ஸ்பர்ட்ஸ்லாம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இப்போ அதை வந்து ஒரு தடவை எடுத்துட்டோம்னா பத்தாது, தொடர்ந்து 5 வருஷத்துக்கு அதை கண்காணிக்கணும், போய் வருஷம் வருஷம் போகணுங்கிறாங்க. என்ன
வேறு சில மாநிலங்களில் இதை வந்து முன்னுதாரணமாக எடுத்துக்கிறது மாதிரி ஏதாவது
இல்லை, அவங்கெல்லாம் சொன்னதை வச்சு தான் சொல்கிறோம். அதாவது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு யாருமே ஃபுல்லாக எடுக்க முடியல யாராலையும். என்ன பண்ணியிருக்காங்கன்னா எல்லோரும் ட்ரையல் தான் பார்த்துருக்காங்க. என்ன ட்ரையல் பார்க்குறாங்க அப்படின்னா, இது மாதிரி செஞ்சால் அதை எடுத்துடலாம், இந்த மாதிரி செஞ்சால் எடுத்துடலான்ட்டு. இதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சேலஞ்ச் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை ஸ்கேலப் பண்ணுறதுன்னு சொல்லுவோம்ல. இப்போது நீங்கள் வந்து ஒரு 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 சதுர கிலோமீட்டரில் செஞ்சு பார்க்கலாம், மெனக்கிட்டு அதுக்கு உண்டான ஆட்களை போட்டு வருஷா வருஷம் செலவு பண்ணி அது செஞ்சு பார்த்துட்டு இது ஆமாம் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு 5 வருஷம் செஞ்சதுக்கப்புறம் தான் தெரியும். இதை வந்து நீங்கள் வந்து தமிழ்நாடு முழுக்க செய்யணும் அப்படிங்கிறது இருக்குல்ல, அது வந்து ஒரு மக்கள் இயக்கம் மாதிரி மாறி தான் செய்ய முடியுமே தவிர அரசு வந்து இங்கேருந்து உட்காந்துட்டுலாம் டேரக்ட் பண்ணி செய்கிறது அப்படிங்கிறது.
இல்லை, கொஞ்சம் வறட்சி மாவட்டங்களில் வந்து இந்த சீமை கருவேலம் வந்து சிலருக்கு பிழைப்பாகவே இருக்கிற ஒரு சூழ்நிலை.
அதை டிஸ்டிங்விஷ் பண்ணணும். என்ன டிஸ்டிங்விஷ் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, விளைநிலங்கள் ஏற்கனவே நல்லா விளைநிலங்களில் வந்து அதை இன்வைட் பண்ணுது அப்படின்னு சொன்னாக்கா அதை அகற்றணும். இன்னொரு புறம் ஆனால் என்னன்னு கேட்டிங்கன்னா, அங்கேருந்து இது விரைவாக பரவும், அது ஒரு சிக்கல் இருக்குது. சரி, அங்கே தான் அவங்களுக்கு ஆதாரம் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் விட்டீங்கன்னு வச்சுங்களேன், வேறு வேறு இடத்துல வந்து பாதிக்குது அது.
அப்படி இல்லை, கான்கிரீட் தீர்வுங்கிறது இந்த ரிப்போர்ட்டில் ஏதாவது சொல்லியிருக்கீங்க?
அதில் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இந்த ட்ரையலில் நடக்கிறதுல என்ன சக்ஸஸ் இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்கோம். அதுக்கு உண்டான ரிசோர்ஸஸ் மொபிலைஸ் பண்ணுறது தான் இப்போ அரசுடைய பெரிய சேலஞ்ச் அது.
அதே மாதிரி ஃபாரஸ்ட்டில் வந்து 2-3 ஸ்பீசிஸ் வந்து
இந்த மலைவாழ்
ஆமாம்,
அதுக்கும்
லாண்டனாவும் அதே தான் பிரச்சனை. என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப வேகமாக வளரும். வேட்டில்னு ஒரு காலத்தில் வந்து என்ன செஞ்சோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, லெதர் ப்ராசஸிங்லாம் தேவைப்படும் அப்படின்னு சொல்லி வேட்டில் ட்ரீ எல்லா இடத்துலையும் நம்மளே பிளான் பண்ணானுங்க. இப்போ அது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு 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 விதை விழுந்துன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து வளர்ந்ததுன்னா அதுக்கப்புறம் அதை எடுக்கிறதுங்கிறது சாமானிய வேலையாகவே இல்லை. இப்போ அதுக்கு தான் வந்து கோர்ட்டில் கூட ஒரு ஜூரி இது கொடுத்துருந்தாங்க, ஆர்டர் கொடுத்துருக்காங்க. எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் கட் பண்ணுங்கள், கட் பண்ணிவிட்டு வரக்கூடிய மரத்தை விற்றுட்டு அந்த பணத்தை திரும்ப அதுக்கே யூஸ் பண்ணலாம் நீங்கள் அப்படின்ட்டு. அதுக்கு முன்னாடி அது மாதிரிலாம் பண்ண முடியாது. காட்டிலேருந்து வரக்கூடிய மரங்களை வந்து நீங்கள் எடுக்கவே முடியாது வெளியில். இப்போ அந்த மாதிரி ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ அது போல் சொல்யூஷன்ஸ் வந்து இன்னும் நம்ம வேறு லெவலில் எப்படி கண்டுபிடிக்கிறதுங்கிறதையும் அதை சொல்லியிருக்கோம்.
இந்த இல்லம் தேடி கல்வி
அந்த மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தினுடைய செயல்பாடு எப்படி இருக்கு? பொதுமக்கள்கிட்ட இருந்து என்ன மாதிரியான ரெஸ்பான்ஸ் வருது, என்ன மாதிரி தேவைகளும் இருக்கு அவங்க சொல்றாங்க?
ஏன்னா குறிப்பா பாத்தீங்கன்னா
டாக்டர் பேசுவார்.
சில
இன்டீரியர் டிஸ்ட்ரிக்ட், இன்டீரியர் இதுலலாம் வந்து அந்த மருத்துவம் இது பண்றது மருத்துவமனை நம்ம இதுல எல்லாம் நகர்ப்புறங்கள்ல இருக்கும். இந்த மக்களை தேடி மருத்துவம் எந்த அளவுக்கு இருக்கு?
இல்லை, மக்கள் தேடிய மருத்துவமோட முக்கிய குறிக்கோளே கவரேஜ் ரேட்ஸ். இப்போ எப்படின்னா ஹவுஸ் ஹோல்ட் சர்வேஸ் பண்ணியிருக்கோம். இந்த தடவை கிட்டத்தட்ட 6856 குடும்பங்கள் வந்து இந்த ஸ்டடியில் வந்து ஸ்க்ரீன் பண்ணி நம்ம அவுட்புட் கொடுத்துருக்கோம். ஃபஸ்ட் டைம் பெனிஃபிஷரிஸ் இந்த ஆண்டு வந்து 1.7 crores, repeat beneficiary வந்து 3.7 crores. முக்கியமாக இந்த ஸ்டடியோட அவுட்கம் என்ன சொல்லியிருக்கேன்னா, நீங்கள் சொல்கிற மாதிரி மலைவாழ் மக்கள், பட்டியல மக்கள், பெண்கள், கிராமப்புற இருக்கிற சூழல் இருக்கிறது தான் இந்த சர்வீசஸ் ரீச் வந்து பயங்கரமாக இருந்திருக்கு. இன்னொரு பெரிய அவுட்கம் என்னென்னா, அது வந்து வீட்டுக்கு போய் நம்ம வந்து மருந்துகள் போய் கொடுக்கும்போது அந்த மருந்துகள் சாப்பிட்ற கம்ப்ளைன்ஸ் ரேட் அதிகமாகிடும். இப்போ ஒரு டப்பா போட்டு அழகாக வந்து ப்ரெஷருக்கான மாத்திரைகள், ஒரு மாதத்துக்கான மாத்திரைகள், சுகருக்கான ஒரு மாதத்துக்கான மாத்திரைகள் கொடுக்கும்போது அவங்க மாத்திரை சாப்பிட்ற கம்ப்ளைன்ஸ் ரொம்ப ரொம்ப கரெக்டாக இருக்குது. கரெக்டாக சாப்பிட்றாங்க. அப்படி அவங்க கரெக்டாக சாப்பிட்றதுனால என்ன ஆகுதுன்னா, முக்கால்வாசி பேர் இந்த ஸ்ட்ரோக்கு, டயாலிசிஸ்க்கு, கிட்னி ஃபெயிலியர், அப்புறம் ஹார்ட் அட்டாக் உள்ள பேஷண்ட்ஸ் தான் கண்டறிஞ்சு மாத்திரை சரியாக போடாதனால தான் பிரச்சனைகள் வரும். அதனால தான் அவங்களோட திடீர்னு ஒரு தீவிர சிகிச்சை பிரிவில் அவங்க அட்மிட் ஆகும்போது அவங்களோட அவுட் ஆஃப் பாக்கெட் எக்ஸ்பெண்டிச்சர் அதிகமாகுது. மக்கள் தேடிய மருத்துவம் என்ன பண்ணியிருக்குன்னா, இந்த மாதிரி தீவிர சிகிச்சை பிரிவில் வர அட்மிஷன்ஸ் வந்து நிறுத்தி எவ்வளோ சதவீதம், கிட்டத்தட்ட 50% கிட்டத்தட்ட தீவிர சிகிச்சை பிரிவு விசிட்டை வந்து இந்த மக்கள் தேடிய மருத்துவம் குறைச்சிருக்கு. அது பெரிய பெனிஃபிஷியல். ஏன்னா இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கிராமப்புற சூழலில் வந்து முக்கால்வாசி மருத்துவமனை செலவு தான் அவங்கள வந்து வறுமை கோட்டு கீழே தள்ளுதுன்னு நம்மளோட தேசிய பல ஆய்வுகள் சொல்லுது, சர்வதேச ஆய்வுகளும் சொல்லுது. இப்போ ஒருத்தர் வந்து ஹார்ட் அட்டாக் வந்து ஒரு கிட்னி டேமேஜ் வந்து ஒரு ஸ்ட்ரோக் வந்து அட்மிட் ஆனார்னா கிட்டத்தட்ட அவர் சொத்துல 1/3 to half குறையுதுன்றாங்க. இப்போ மக்கள் தேடி மருத்துவம் வந்து நேரடியாக அவங்களுக்கு மருந்துகள் கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து கம்ப்ளைன்ஸ் ரேட் இன்க்ரீஸ் பண்ணுறதுனால அவங்க தீவிர சிகிச்சை வர விடாமல் தடுக்கிறதுனால அவங்க 50% அவங்க ஹவுஸ் ஹோல்ட் சர்வீஸை குறைச்சிருக்கு. இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மக்கள் தேடி மருத்துவம் எக்ஸ்பேண்ட் பண்ணியிருக்கிறது வந்துன்னா கேன்சர் ஸ்க்ரீனிங்காக நம்ம இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம். இப்போ வாய் புற்றுநோய், பெண்களுக்கு கர்ப்பப்பை அடிப்பகுதி புற்றுநோய், மார்பக புற்றுநோய். ஸோ இந்த ஸ்டடியில் வந்து அதோட டிடெக்ஷன் ரேட்ஸும் இந்த மாதிரி ஹோம் ஸ்க்ரீனிங்கில் வந்து அதிகப்படுத்திருக்கோம். அப்போ இன்னொன்று முக்கியம் என்னென்னா, விமன் ஹெல்த் வாலண்டியர்ஸ், பெண்களை வந்து இந்த சர்வீசஸ்க்கு நம்ம இன்வால்வ் பண்ணும்போது பல்வேறு மாநிலங்கள் எப்படி கிராமப்புற மருத்துவ சேவை எப்படி போய் கொண்டு போய் சேர்க்கிறது என்று குழம்பிட்டு இருக்க சூழலில் தமிழ்நாடு வந்து வழிகாட்டு. எப்படி உமன் ஹெல்த் வாலண்டியர்ஸை ட்ரெயின் பண்ணி அவங்க அடிப்படை சுகாதார ஸ்க்ரீனிங், பிபி செக் பண்ணுறதோ, இல்லை சுகர் வச்சு மெஷர் பண்ணுறதோ, இல்லை அடிப்படை ஃபிசியோதெரப்பி, ஏன்முறை ஃபிசியோதெரப்பி கொடுக்குறதோ, பிறகு அவங்களுக்கு கேன்சர் ஸ்க்ரீனிங், வாயில் புற்றுநோய் இருக்கா, மார்பக புற்றுநோய் இருக்கா, இல்லை கர்ப்பப்பை அடிப்பகுதி புற்றுநோய் இருக்கான்னு டிடெக்ட் பண்ணும்போது அந்த பர்சன்டேஜஸும் இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ இப்போ இந்த ப்ரோக்ராம் வந்து வெறும் hypertension, diabetes, நான் கம்யூனிகபிள் டிசீஸ் ஸ்க்ரீனிங்கோட விரிவடை.
மக்கள்கிட்டயும் நல்லா வரவேற்பு இருக்குது. இன்னும் நீங்கள் சொன்னீங்கன்னா பர்சன்டேஜ் ஃபஸ்ட் டைம் ஸ்க்ரீனிங்லாம் கிட்டத்தட்ட எங்கள் ஆய்வுகள் அடிப்படையில் 72% ஹைப்பர்டென்சிவ் பேஷண்ட்ஸும் 62% டயபெட்டிக் பேஷண்ட்ஸும் முதல் முறையாக அவங்களுக்கு உடம்புல ரத்த கொதிப்பு, ரத்த அழுத்தம் இருக்குன்னு அப்போ தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏன்னா இது ரெண்டு நோய்களும் பார்த்தீங்கன்னா ஏதாவது நோய் உறுப்புகள் பிரச்சனை இருந்தால் தான் மருத்துவமனைக்கு வருவாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே அந்த நோயோட தன்மை உடம்புல இருக்கும். அப்போ அவங்க ஃபஸ்ட் டைம் எனக்கு ஏதோ நல்லா தானே இருக்கேன், எனக்கு எதுவும் இல்லையே அப்படின்னு சொல்லும்போது அவங்க பிபி செக் பண்ணும்போதோ இல்லை சுகர் செக் பண்ணும்போதோ மக்களே அவங்க என்ன சொல்ல, எங்களுக்கு பிரச்சனை இருக்காங்க, ஆமாம் இது மருந்து சாப்பிட்டா பெரும் பிரச்சனை வராமல் நம்ம தடுக்கலாம்னு சொல்லும்போது ஆய்வுகள் வந்து ரொம்ப பெனட்ரேட்டிவாக இருக்குது. முக்கியமாக பட்டியலின மக்கள், மலைவாழ் பகுதி மக்கள், பெண்கள், கிராமப்புற சூழலில் இந்த ஸ்கீம் வந்து பயங்கரமாக பெனிஃபிட் ஆயிருக்கு. இதை விரிவுபடுத்துறதுக்கான தன்மை வந்து கேன்சர் சர்வைலன்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான தன்மையில் பார்க்கணும்.
சார், அதோட ஒரு அப்டேட் தான் மக்களை தேடி மருத்துவத்தோட அப்டேட்டு, தொழிலாளர்களை தேடி மருத்துவம். அது ஏதாவது நீங்கள்?
இல்லை, இப்போ ஸ்டடி இப்போ பண்ணல, ஏன்னா இப்போ தான் அதை லான்ச் பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் வேணால் மக்கள் தேடி மருத்துவம் வந்து நம்ம ஃப்ளோட்டிங் 2021 ஃப்ளோட் பண்ணி இப்போ 2023 ஃபஸ்ட் இயர் செகண்ட் இயர் beneficiaries இப்போ அவங்க சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணதுக்கப்புறம் அப்புறம் அவங்க ஆய்வு பண்ணால் தான் நம்ம அவுட்கம் தெரியும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.